Hi, this video is sponsor is by Moto e shopping. நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இந்த ஷாப்பில் கிடைக்குதுங்க. By Moto e shopping வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வீட்டுக்கு எல் தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்கும். இது வந்து ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் தான். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே எல்லா பிராண்டுமே இருக்குது. நாங்கள் வந்து ரிசப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒம்பது ரூபா. பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா வந்து கம்மியாயிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எட் எண்ணூற்றி அறுபத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு. பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூறு. பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரம். பார்த்தீங்கன்னா நூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது. ஆயிரம் கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரம். பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வந்து கம்மியாக இருக்குது. ஆயிரம் ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் வாங்க நம்ம இருபத்தி நாலு கேரட் விலை தங்க விலையை பார்க்கலாம் வாங்க. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா. பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது ரூபா வந்து கம்மியாயிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறாயிரத்தி பதினாறாயிரம் பதினாறு. அப்புறம் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தாறாயிரத்தி நானூற்றி எட்டு ரூபா. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பத்து. பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறுரூவா வந்து அதிகமாக கம்மியாக இருக்குது. சாரி கம்மியாக இருக்குது. அப்புறம் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்தி இரநூறு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி நூறு. பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்து கம்மியாக இருக்குது. இருபத்தி நாலு கேரட்டோடது. இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. இங்கே அடுத்து வாங்க இந்த வீடியோவில் வந்து இருபத்தி ரெண்டு கே கேரட்டோட விலை என்னங்க பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி பத்து. அதே பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா வந்து கம்மியாக இருக்குதுங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி நாற்பது. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தோராயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு. பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை வந்து நூறு கிராம் கம்மியாயிருக்கு. அப்படியே வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கேரட் அப்புறம் இருபத்தி நாலு கேரட்டோட விலையெல்லாம் பார்த்தாச்சு. அப்புறம் பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி எண்பது, பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஏழாயிரத்தி இரநூத்தி பத்து, பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வந்து கம்மியாயிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழாயிரத்தி நானூற்றி நாற்பது. ஆனால் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பது, பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா வந்து கம்மியாயிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தோராயிரத்தி எண்ணூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூறு, முந்நூறுரூவா வந்து கம்மியாயிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி பதினெட்டு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தி ஒன்று, மூவாயிரம் ரூபா வந்து கம்மியாக இருக்குதுங்க பதினெட்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம வந்து இந்த வீடியோ பற்றி பேசலாம். வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பற்றி இந்த வீடியோவில் தான் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் மறுபடியும் இந்த வீடியோ போடலாம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.